இன்னைக்கு நம்ம மீன் குழம்பு எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சட்டி வச்சிருக்கோம், அதில் கடுகு தாளிச்சிடலாம், வெந்தயம் தாளிச்சிடலாம், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாம், கருவேப்பிலை சேர்த்துடலாம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், அரிஞ்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம், கல் உப்பு சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளேயும் நம்ம என்னென்ன அரைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம புளி ஊற வச்சு அந்த நாறு கொட்டை எல்லாமே எடுத்துட்டு இந்த இந்த அளவுக்கு வச்சிருக்கோம், இதை போட்டுக்கலாம். ஒரு பத்து காஞ்ச மிளகாய் போட்டுக்குவோம், பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம், மிளகு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம், ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த விழுது இதில் சேர்த்துடலாம். இப்போ அரைச்ச விழுதுகளை நம்ம இதில் சேர்த்துட்டோம். இதுக்கு அடுத்து நம்ம இதுக்கு தேவையான தக்காளியையும் அரைச்சி நம்ம ஊற்றிடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான தக்காளி அரைச்சிட்டு வந்துட்டோம், இதில் சேர்த்துடலாம். ஸ்டேஜில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கிளறி விட்டுலாம். இதில் நம்ம புளி, காஞ்ச மிளகாய், பூண்டு, ஜீரகம், ஒரே ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு அரைச்சிருக்கோம். அப்புறம் குழம்புக்கு தேவையான தக்காளியையும் நம்ம அரைச்சிட்டோம். இப்போது இது நல்லா கொதிக்கட்டும். இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது நாம் மீன் சேர்த்துடலாம். குழம்பு இப்போ நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போது நாம் அதில் மீன் சேர்த்துடலாம். நம்ம கழுவி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மீனெல்லாம் இதில் சேர்த்துடலாம். இப்போ மீன் உடையாமல் இருக்கிறதுக்கு அப்படியே நீங்கள் சிம்மில் வச்சு, இப்போ மீன் உடையாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே வச்சு சிம்மில் வச்சுருங்க, அது வெந்துடும். அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் ஆஃப் பண்ணிடலாம். மீன் வெந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை மூடி போட்டலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிக்குது. ரெண்டு மூணு பூண்டு நசுக்கி அதில் சேர்த்துருங்க. அப்புறம் பச்சை மிளகாய் ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி சேர்த்துருங்க. இந்த தாளிச்சு போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம்.
A few moments later.
இதை நம்ம இப்போ குழம்புல சேர்த்தாச்சு. சூப்பரான கமகமன் மணக்கிற மஞ்சள் மீன் குழம்பு ரெடி.